ஜனவரி மூன்றாம் திகதி இன்று இருபது ஆண்டுகளுக்கு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி இருள் கவிழத் தொடங்கி இருந்த நேரம் ஏழு இளைஞர்கள் திருகோணமலை கடற்கரையினுடைய காந்தி சிலை அருகே அளவலாவிக் கொண்டிருக்க நடக்கப் போகும் விபரீதத்தை பற்றி எதுவும் தெரியாத கடல் அலைகள் கரையோடு உறவு கொள்வதும் உள்வாங்குவதுமாக இருந்தன. திடீரென்று கோணேஸ்வரம் ஆலயத்துக்கு செல்லக்கூடிய கடலோடு அண்டிய வீதியால் வந்த பச்சை நிற முச்சக்கர வண்டியில் இருந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் இவர்கள் மீது கைக்குண்டை வீசிவிட்டு தப்பியோட திகைத்து போன இளைஞர்கள் பெரும் பதட்டத்துக்குள்ளாகி தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியாமல் நிலை குலைந்து போனார்கள். அப்போதுதான் அது நடந்தது. ஸ்தம்பித்து திக்குமுக்காடி போய் இருந்த அந்த இளைஞர்களை டாக்யார்ட் வீதிக்கு பக்கத்தில் இருந்து ஓடி வந்த சீருடை தரித்த ஆயுததாரிகள் அப்படியே சுற்றி வளைத்தார்கள். இவர்கள் அனைவரும் மாணவர்கள். அவர்கள் இந்த நாட்டில் தமிழராக பிறந்ததை தவிர வேறு ஒரு குற்றமும் செய்திருக்கவில்லை. அந்த ஏழு பேரையும் ஆயுததாரிகள் நெருங்கிக் கொண்டிருந்த போது கிடைத்த அவகாசத்தை பயன்படுத்திய மாணவன் ரஜீகர் தனது கையடக்க தொலைபேசியிலிருந்து அவசரமாக தன்னுடைய தந்தை டாக்டர் மனோகரை தொடர்பு கொள்ள அருகிலுள்ள புனித மரியாள் வீதியில் குடியிருக்கும் டாக்டர் அவசரமாக ஸ்தலத்துக்கு விரைய தொடங்கினார். டாக்டர் மனோகருக்கு எதுவும் புரியவில்லை. அவரது இதயம் நொறுங்கி போயிருந்தது. அவர் மகனோடு உரையாடும் போது பெரும் ஒப்பாரியோடு மகனும் நண்பர்களும் மண்டியிட்டு உயிர் பிச்சை கேட்டு ஓலம் எழுப்பியது அவரது மனதை உலுக்கிக் கொண்டிருந்தது. கடற்கரை அருகே போனதும் அவர் அதிகாரிகளால் தடுக்கப்பட்டிருக்கிறார். மனம் பதறியது. எதுவுமே செய்ய முடியாத அவலையாய் கலங்கியபடி நிற்கிறார் டாக்டர். பின்னாளில் வைத்தியர் சம்பவத்தை விவரித்த போது, எங்களுக்கு உதவுங்கள், எங்களுக்கு உதவுங்கள் என்ற அழுகுரல்கள் எனக்கு கேட்டன. ஆனால் என்னுடைய மகன் அமர்ந்திருந்த காந்தி சிலைக்கு அருகில் விளக்குகள் வேண்டுமென்றே அணைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் அங்குள்ள நிலைமையை என்னால் தெளிவாக பார்க்க முடியாதிருந்தது. இப்படி ஒரு மங்கலான நிலைமையில் துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்ட சத்தம் கேட்டதுடன் அனைத்து விளக்குகளும் அணைந்தன என்றார் டாக்டர் மனோகர். ஒரு தந்தையாக இந்த வாக்கியங்களை உபயோகிப்பது என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். சுற்றி வளைத்த ஆயுததாரிகள் பிடிபட்ட ஐந்து பேரையும் தனித்தனியே பிரித்தெடுத்து நடுவீதியில் குப்புறப்படுக்க வைத்து துப்பாக்கி தோட்டாக்களை சரமாரியாக காது வழியே. இதற்கு அடுத்து என்ன நடந்தது என்பதை நீங்கள் ஊகித்துக் கொள்ளுங்கள். இந்த பயங்கரத்தை இதற்கு மேல் விவரிக்க முடியாது. ஒரு மிருகத்தை கூட யாரும் இப்படி வதைப்பதில்லை. திருகோணமலை என்ற இயற்கை எழில்மிகு நகரம் அன்று ரத்தத்தால் நனைந்தது. வன்னியார் வீதியைச் சேர்ந்த தங்கதுரை சிவானந்தா, புனித மரியாள் வீதி மனோகரன் ரஜீகர், வித்யாலயம் வீதி சண்முகராஜா சஜேந்திரன், சிவன் வீதி ரொஹாந்த் மற்றும் ஹேமச்சந்திரன் ஆகிய ஐந்து மாணவர்கள் ஸ்தலத்திலேயே தம் ஜீவனை விட்டிருந்தார்கள்.
இதில் திருகோணமலை இந்து கல்லூரியில் கல்வி பயின்று இரண்டாயிரத்து ஐந்து முதல் ஆறாம் கல்வியாண்டுக்கான பல்கலைக்கழக அனுமதி பெற்ற நான்கு மாணவர்களும் அவர்களுடைய நண்பர் ஒருவரும் அடக்கம். சரி, ஆரம்பத்தில் காந்தி சிலை அருகே ஏழு பேர் இருந்ததாக சொன்னோம். ஐந்து பேர் இறந்து போயிருக்கிறார்கள். மற்ற இருவருக்கு என்ன நடந்தது என்று கேள்வி எழலாம். அவர்கள் காந்தி சிலை அருகே இருந்த விளக்குகள் அணைக்கப்பட்ட போது கும்மிருட்டை பயன்படுத்தி கொண்டு தப்பியோட முயற்சி செய்ய ஒரு மாணவன் மீது படு மூர்க்கமாக துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டது. ஆனாலும் எப்படியோ தப்பி திருகோணமலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், மற்றைய மாணவர் படுகாயங்களுடன் தட்டு தடுமாறியபடி தன்னுடைய நண்பர் ஒருவரினுடைய வீட்டுக்கு சென்று பின்னர் பாதுகாப்பு கருதி ஊரை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. எப்படியோ பலி எண்ணிக்கை ஏழாகாமல் ஐந்தானது. அவர்கள் இருவரும் தெய்வாதீனமாக உயிர் தப்பினார்கள். நேற்று ஜனவரி இரண்டாம் தேதி திருகோணமலையில் இந்த மாணவர்களினுடைய இருபதாவது நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. ஆனால் நீதிதான் இன்னும் கிடைக்கவில்லை. ஜனவரி இரண்டு என்பது புத்தாண்டு பிறந்து மறுநாள். புத்தாண்டு வாழ்த்து சொல்லியே களைத்து போனவர்கள் மிச்சமுள்ள புத்தாண்டு வாழ்த்தையும் சொல்லி மகிழக்கூடிய தினம். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் திகதியும் அப்படித்தான் இருந்திருக்கும். இவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு தேர்வான மாணவர்கள் வேறு. எதிர்காலத்தை பற்றி எத்தனை ஆயிரம் கனவுகள் இருந்திருக்கும். கடற்காற்று வீசிக்கொண்டிருந்த அந்த இதமான இரவில் காந்தி சிலை அருகே இவர்கள் நிச்சயமாக தம் உயர்கல்வியை பற்றி அல்லது தம் எதிர்கால திட்டங்களை பற்றி உரையாடி இருப்பார்கள். புத்தாண்டு எதிர்பார்ப்புகளோடு சேர்த்து அனைவரது கண்களிலும் ஒரு பிரகாசம் நிரந்தரமாக குடிகொண்டிருந்திருக்கும். ஆனால் இந்த மாணவர்களினுடைய கனவுகள் மட்டுமல்ல, அவர்களும் பொதி செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை துரதிர்ஷ்டமான நாட்டில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று ஒரு நிமிஷம் சிந்தித்து பாருங்கள். இலங்கை தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்ட ஒரு தோல்வி கண்ட தேசமாக மாற காரணமே அதன் சரித்திரத்தில் பாதி அத்தியாயங்களை இன முறுகலும் வன்முறையும் ஆக்கிரமித்து இருந்தமைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுகளில் நடந்த இனக்கலவரத்தில் இருந்து ஒவ்வொன்றாக விவரித்துக் கொண்டு போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடந்த யாழ் நூலக எரிப்பு, எண்பத்தி மூன்றில் நடந்த ஜூலை வன்முறைகள் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு பெரும் தொகுதி மக்கள் இந்த வன்முறைகளின் போதெல்லாம் நேரடியாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த விவகாரம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பரவலான கவனத்தையும் ஈர்த்தது. சர்வதேச மனித உரிமை அமைப்புகள், ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல், ஐநா சபை எல்லாம் மிக வன்மையாக கண்டனங்களை பதிவு செய்திருந்தன. இந்த அளவுக்கு இந்த கொடூரத்தினுடைய பின்னரான நிகழ்வுகள் இருந்தது என்று சொன்னால் மேலும் பயங்கரமாக இருக்கும். துப்பாக்கி வெட்டுக்களை எல்லாம் காதால் கேட்ட ஒரே சாட்சியான தன் மகனின் கடைசி தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசிய டாக்டர் மனோகரனையும் குடும்பத்தையும் இலக்கு வைத்து பல மாதங்களாக மரண அச்சுறுத்தல்கள் வந்தன. முடிவில் லண்டனுக்கு தப்பிச் சென்று அகதி அந்தஸ்து கோரியது டாக்டரினுடைய குடும்பம். டாக்டர் மட்டுமல்ல, மரணித்தவர்களினுடைய பல குடும்பங்கள் இப்படி நாட்டை விட்டு ஓடி போயின. உண்மையில் உலகத்துக்கு இலங்கை அதிகளவில் அகதிகளை உற்பத்தி செய்த நாடு என்ற பட்டத்தை இப்படியான சாதனைகளால் தான் படைத்துக் கொண்டது.
இந்த மிலேச்சத்தனத்துக்கு எதிராக எந்தவித தயக்கமும் இன்றி குரல் கொடுத்த நல்லிணக்கத்தினுடைய உருவமாக இருந்த ஹந்துங்கமுவே நந்தரத்ன தேரரினுடைய உயிர் ஒரு துப்பாக்கிதாரியால் பறிக்கப்பட்டது. எத்தனை வேதனை மிக ஒரு சம்பவம். இதே போலத்தான் சுடரொளி பத்திரிகையினுடைய ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனுக்கு நடந்த அவலமும் கூட, மாணவர்களுக்கு நடந்த கொடுமைகளையும் துணை இராணுவ குழுக்களினுடைய மனித உரிமை மீறல்களை பற்றி கட்டுரை எழுதியதோடு நிற்காமல் சுகிர்தராஜன் ஒரு காரியம் செய்தார். அப்போதைய அரசு சர்வதேச அழுத்தத்தை திசை திருப்ப மாணவர்கள் தங்களுக்குள் வைத்திருந்த கைக்குண்டு வெடித்ததால் இறந்து போனார்கள் என்று சப்பை கட்டு கட்டி கொண்டிருந்தது. ஆனால் ஊடகவியலாளர் சுகிர்தராஜனோ ஐந்து மாணவர்கள் மீது மிக அருகிலிருந்து துப்பாக்கி சன்னங்கள் தீர்க்கப்பட்டதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தார். இதன் மூலம் அவர்கள் கைக்குண்டு வெடிப்பில் உயிரிழந்தனர் என்ற பொய் கிழிந்து தொங்கியது. ஆனால் இதுவே மறுதினம், அதாவது இரண்டாயிரத்து ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சுகிர்தராஜனுக்கு எமனாக மாறியது. மூன்று மற்றும் இரண்டு வயதுடைய குழந்தைகளின் தந்தையான சுகிர்தராஜனினுடைய உயிரும் திருகோணமலை நகரில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாதவர்களால் பறிக்கப்பட்டது. பிறகு நடந்த மருத்துவ சோதனைகளில் இவர்கள் துப்பாக்கிச் சுட்டு காயங்களால் உயிரிழந்தமை உறுதியானது. இதெல்லாம் நடந்த போது அரசாங்கம் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தது. பலமான ஊடகங்களோ தனிநபர்களோ அரசியல்வாதிகளோ யாருமே இதை பற்றி பேச முன்வரவில்லை. ஆனால் சர்வதேசத்தினுடைய நெருக்குவாரம் இலங்கை மீது தொடர்ந்தது. இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த காட்டு மிராண்டி தனங்கள் அரங்கேறிக் கொண்டிருந்த இரண்டாயிரத்து ஆறு ஜனவரி என்பது யுத்தம் நடக்காத ஒரு காலம். சமாதானம் மூலம் இனப்பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்று ஆராயப்பட்டு கொண்டிருந்த காலம். ஆக இதனால் தான் யுத்தம் என்ற பாரிய மனித உரிமை மீறல் என்ற உரலுக்குள் போட்டு பின்னாளில் இந்த சம்பவங்களை இடிக்க அரசால் முடியாமல் போனது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்ததாக அறிவிக்கப்பட்ட பின்னரும் திருகோணமலை மாணவர் படுகொலையை யாருமே மறக்கவில்லை. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் விவகாரம் ஜெனீவா வரை சென்றது. மருத்துவர் மனோகர் ஜெனீவாவுக்கு போய் தனது மகன் ரஜீகரின் மரணத்துக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு கதறி அழுதார். சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் தன் மகனின் நண்பர்கள் என்றும் தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காகவே அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் தன் பிரியமிகு மகனின் மரணத்தை நேரிலேயே தான் பார்த்ததாகவும் சாட்சியம் அளித்தார். இதனால் அப்போதைய அரசுக்கு உள்ளூரில் ஏதாவது செய்ய வேண்டிய இக்கட்டான சூழல் ஏற்பட்டது. ஏற்கனவே ஐரோப்பிய யூனியன் இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு வழங்கப்படும் ஜிஎஸ்பி பிளஸ் என்ற வரிச்சலுகையை நிறுத்தியிருந்தது. ஆகவே சிக்கல் மேலும் தீவிரமாகும் போல இருந்தது. கண் துடைப்புக்கேனும் ஏதாவது செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது அரசு.
முடிவில் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட பதிமூன்று விசேட அதிரடிப்படையினர் கைது செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜெனீவா மனித உரிமை பேரவையில் இந்த சம்பவமானது மேலும் தீவிரமாக ஆராயப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் வெளியிட்ட இருபது பக்கங்கள் கொண்டதும் எழுபத்தி நான்கு விடயங்களை உள்ளடக்கியதுமான அந்த அறிக்கையில் திருகோணமலை கடற்கரை முகப்பில் நடந்த படுகொலைகளுக்கு சாட்சியம் வழங்க முன்வந்தவர்கள் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் இக்கொலைகளுக்கு பாதுகாப்பு படையினரே காரணம் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஐநா சபையும் சர்வதேசமும் என்னதான் சொன்ன போதிலும் இலங்கை அரசு அதன் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளவில்லை. இது மாதிரியான மனித உரிமை மீறல்களுக்கு உள்ளூர் பொறிமுறை ஒன்றின் மூலம் உரிய தண்டனை வழங்கப்படும் என்றெல்லாம் அன்றைய அரசுகள் சொன்ன போதிலும் அவை வெறும் காற்றில் கரைந்த கானங்களாகவே இருந்தன. முடிவில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஆறு வருடங்களாக சிறை வைக்கப்பட்டிருந்த அனைவரும் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று விடுதலை செய்யப்பட்டார்கள். திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டது. நீதிமன்ற தீர்ப்பு இதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது என்று ஆராய்ந்து அதற்குள் போக வேண்டிய தேவையில்லை. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடந்த இந்த நாசகாரத்தினுடைய சூத்திரதாரிகள் யார்? ஒரு தந்தை தன் கண் முன்னே வளர்ந்த பிள்ளை சுடப்பட்டு வீழ்வதை காண்கிறார். பின்னர் மிரட்டப்படுகிறார். சாட்சி சொல்ல தயாராகும் போது கொழும்பில் வீடும் இதர பிள்ளைகளுக்கு வளமான எதிர்காலமும் வழங்கப்படும் என்ற லஞ்சம் வழங்கவும் அதிகாரத்தின் எச்ச சொச்சங்கள் முன்வருகின்றன. ஆனால் அவற்றை எல்லாம் உதாசீனம் செய்துவிட்டு நீதிக்காக போராடினார் அவர். அவரது பத்தொன்பது வருட போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிரந்தரமாக முடிவுற்றது. மருத்துவர் மனோகரன் இறந்து போனார். வசீம் தாஜுதீன், லசந்த விக்ரமதுங்க, பிரகீத் எக்னலிகொட வழக்குகளை எல்லாம் மீள விசாரிக்கப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கும் அரசு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திருகோணமலையில் நடந்த இந்த படு பாதகத்தை விசாரித்து சூத்திரதாரிகளை இனம் காட்டி இறந்து போன டாக்டர் மனோகரனுக்காவது நீதியை நிலைநாட்டுமா? இத்தனை உணர்வுபூர்வமான விவகாரத்தில் யாருக்கும் எந்த நியாயமும் கிடைக்காமல் போனால் வாய்மையே வெல்லும் என்று கூறுவதில் பலனில்லை. வாய்மையும் சில சமயங்களில் வெல்லும் என்றுதான் பழமொழியை மாற்ற வேண்டியிருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.